நான் ஆனந்த். இது உண்மை கதை. தொடர்ந்து கேளுங்கள். ஒரு பெண் என் வாழ்க்கையவே மாற்றினாள். விதவை பெண்ணுக்கு இருக்கும் ஏக்கம், தவிப்பு, வலி அவை எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கேட்டு உணர வேண்டியவை. அந்த வலியை உண்மையிலேயே புரிந்து கொண்ட பெண் அவள்தான். என் வாழ்க்கையில் அவள் வந்த பிறகுதான் வாழ்வதற்கு அர்த்தம் என்னவென்று உணர்ந்தேன். என் வாழ்நாளில் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றினாள். எனக்கு புதிய வாழ்க்கை கொடுத்தவள் அவள்தான். ஒரு விதவை பெண்ணின் வலி ஒரு ஆணின் வாழ்க்கையை மாற்றும் என்று சொன்னால் நம்புவீர்களா? தொடர்ந்து கதையை கேளுங்கள். இந்த உணர்வு உங்களுக்கு இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நான் ஆனந்த். என் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஏமாற்றம் தொடக்கம் இதுதான். நான் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்கின்றேன். எங்கள் கிராமம் என்றால் எந்த வசதியும் இல்லாத ஒரு பொட்டல் கிராமம். எங்கள் தேவை ஒவ்வொரு விஷயத்திற்கும் பத்து கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டும். பள்ளி, மருத்துவ கடைகள் எல்லாம் நகரத்தில்தான். எங்கள் கிராமத்தில் பஸ் வசதிகள் கூட இல்லை. மழை பெய்தால் மட்டுமே வயல்வெளிகள் பச்சை பசேல் என்று காட்சி கொடுக்கும். இல்லை என்றால் அந்த மண்ணை போலவே எங்கள் வாழ்க்கையும் வறண்டு கிடக்கும். அந்த கிராமத்திலும் நான், என் தங்கை, எங்கள் அம்மா மூவர் மட்டுமே வாழ்ந்து வந்தோம். நான் அதிகம் படிக்கவில்லை. வசதி இல்லாத காலம் அது. சிறு வயதிலேயே என் அப்பாவை இழந்தேன். அவர் போன பிறகு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் தோளில் விழுந்தது. எங்கள் கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் மாடுகள் இருக்கும். அந்த வீடுகளில் இருக்கும் பாலை வாங்கி சில வீடுகளில் பாலை ஊற்றுவேன். மீதி உள்ள பாலை நகரத்தில் இருக்கும் என் சிறிய பால் கடையில் விற்பனை செய்துதான் என் வாழ்க்கை. காலையும் மாலையும் என்று வேறுபாடு இல்லாமல் கிராமத்திற்கும் நகரத்திற்கும் ஓடிக்கொண்டிருப்பேன். என் தங்கை பத்தாம் வகுப்பு படித்துவிட்டு வீட்டில் இருக்கின்றாள். பெண் குழந்தை நகரத்திற்கு அனுப்பி படிக்க வைக்க எங்களுக்கு பயம். அதனால் கிராமத்து பள்ளியிலேயே நிறுத்திவிட்டோம். நாட்கள் இப்படியே பொறுப்பும் சோர்வும் காலம் ஓடிக்கொண்டிருந்தது. எங்கள் அம்மாவிற்கு எப்பொழுதும் என் தங்கையை நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை. நகரத்தில் தெரிந்தவர்கள் மூலம் மாப்பிள்ளை பார்க்க சொன்னார்கள். நான் நகரத்துக்கு செல்லும் போதெல்லாம் தெரிந்தவர்களிடம் சொல்லி வைப்பேன், எங்கள் வசதிக்கு ஏற்ற நல்ல மாப்பிள்ளை கிடைத்தால் சொல்லுங்கள் என்றேன். இப்படியே என் வாழ்க்கை ஒரே பாதையில் சென்று கொண்டிருந்தது. அன்றொரு நாள் என் பால் கடைக்கு தினமும் பால் வாங்க வரும் ஒரு மூன்று வயது பெண் குழந்தை வரவில்லை. அந்த குழந்தை எப்பொழுதும் காலையிலும் மாலையிலும் பால் வாங்கி வருவாள். சில நேரம் பாலை கீழே சிந்தி விடுவாள். நான் எடுத்து தரட்டுமா என்றால் அவள் ஒத்துக்கொள்ள மாட்டாள். அன்று மட்டும் வரவில்லை. எனக்கு ஒரு லிட்டர் பால் மீதமாயிற்று. ஏன் வரவில்லை என்ற எண்ணம் என் மனதை உறுத்தியது.
நான் அந்த வீட்டுக்கு பால் எடுத்து கொண்டு போனேன். கதவின் பின்னால் இருந்த ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. குழந்தை உடல்நிலை சரியில்லை என்றாள். அவள் முகத்தை முழுவதும் முந்தானியால் மூடியிருந்தாள். பாலை வாசலில் வைத்துவிட்டு போங்கள் என்றாள். அந்த குரலில் ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு தனிமை இருந்தது. நான் திரும்பும் போது அவளின் முந்தானை சற்று விலகியிருந்தது. அப்பொழுதுதான் அவளை முதல் முதலாக பார்த்தேன். அமைதியான முகம், உயரம், அழகு. ஆனால் அந்த அழகுக்குள் ஒரு ஆழமான வலி மறைந்திருந்தது. அவள் விதவை. அந்த சொல்லை என் மனம் உடைந்தது. ஒரு பெண் இவ்வளவு இளமை வயதிலேயே வாழ்க்கை எல்லாம் நம்பிக்கையும் இழந்து எப்படி உயிரோடு நிற்கின்றாள் என்ற கேள்வி என் உள்ளத்தை கிழித்தது. பின் தெரிந்தது, அவளுக்கு கணவன் இல்லை, உடல்நலம் இல்லாத அப்பா மட்டும். அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்த்த தன் கணவன் இறந்த பிறகு வரும் பென்ஷன் தான் அவளின் வாழ்க்கை. சமூகத்தின் பார்வை, அக்கம் பக்கத்தினர் பேச்சு வார்த்தைகள், ஒரு பெண்ணாக தனியாக வாழ பயம். அவள் எல்லாவற்றையும் அவள் அமைதியாக தாங்கிக் கொண்டாள். அந்த இரவு முழுவதும் எனக்கு உறக்கம் வரவில்லை. பரிதாபம் மட்டும் அல்ல, அவளின் வலியை யாராவது புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் என் மனதை ஆட்டியது. அடுத்த நாள் அந்த குழந்தை மீண்டும் பால் வாங்க வந்தாள். உடல்நலம் சரியா என்று கேட்டேன். அவள் தலையை அசைத்தாள். மத்திய நேரத்தில் என்னை அவள் வீட்டுக்கு அழைத்தாள். நான் அங்கு சென்றேன். வாழை இலை சாப்பாடு வைத்திருந்தார்கள். என்னை அவர்கள் அப்பா உட்கார்ந்து சாப்பிட சொன்னார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னவென்று கேட்டேன். கணவனின் நினைவு நாள், உங்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்றாள். அவள் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனால் குரலில் அடக்கமான வலி இருந்தது. நான் மறுத்தாலும் அவளின் மனம் விடவில்லை. அந்த நாளிலிருந்து அவளின் நினைவு என் மனதில் ஆழமாக பதிந்தது. அவள் என்னை விட மூன்று வயது மூத்தவள். வயதை விட அவள் சுமந்த வாழ்க்கை அவளை முதிர்ச்சி அடைய செய்தது. நாட்கள் நகர்ந்தன. என் தங்கைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைத்தது. நல்ல சம்பந்தம், நல்ல இடம். மாப்பிள்ளை என்னைப் போலவே பால் வியாபாரி. எனக்கு இன்னும் மகிழ்ச்சி. என்னால் முடிந்த அளவிற்கு என் சக்திக்கு ஏற்றவாறு இந்த திருமணத்தை நடத்தி வைத்தேன். அன்று நான் கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் தங்கையின் கணவர் என் கடைக்கு வந்தார். என் தங்கை அவள் கர்ப்பமாக இருப்பதாக செய்தி வந்த நாள் என் வாழ்க்கையின் மகிழ்ச்சி நிறைந்த நாள். என் மகிழ்ச்சி எல்லையற்று சென்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. மறுநாள் காலை என் வீட்டுக்கு காவல்துறையினர் வந்தனர். நான் கொடுத்த பாலில் விஷம் கலந்திருக்கின்றது, அது ஒரு குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி என்னை கைது செய்தார்கள். நான் எவ்வளவு சொல்லியும் நம்பவில்லை. விசாரணையில் என்னை அடைத்தார்கள். என் வாழ்க்கை ஒரு நிமிடம் சிதைந்தது. அச்சமயம் என் தங்கையின் கணவரும் வந்தார்கள்.
எனக்கு எதுவும் புரியவில்லை. என் அம்மா என்னை பார்த்து கண்களால் கண்ணீர் விட்ட நாள் அது. நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் அந்த நொடியே நொறுங்கிவிட்டது. அந்த நேரத்தில் அந்த விதவை பெண் அமுதா தன் குழந்தையுடன் காவல்துறைக்கு வந்தாள். அவள் குரலில் பயம் இல்லை, நடுக்கம் இல்லை. தன் வலியை தாண்டி உண்மையாக நின்றாள். அந்த பாலில் விஷம் கலந்தது என் தங்கையின் கணவர் என்று உறுதியாக சொன்னாள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என் தங்கையின் கணவருக்கு கோபம் வந்தது. ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படுத்த முடியவில்லை. இவள் ஏன் இப்படி சொல்கிறாய் என்று நானும் சற்று நேரம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த குழந்தை உறுதியாக சொன்னது, நான் உங்கள் கடையில் பால் வாங்க வந்தேன். அப்பொழுது உங்கள் தங்கையின் கணவர் பாலில் ஏதோ கலந்தான் என்று சொன்னது. என் தங்கையின் கணவருடன் கேட்டார்கள், குழந்தை பொய் சொல்லாதே என்று. போலீஸ் விசாரணையில் அவன் உண்மையை ஒத்துக்கொண்டான். என் பால் வியாபாரம் வளர்வதை பொறுக்காமல் செய்த சதி என்று அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. என் தங்கை கண்ணீர் விட்டாள். பின்பு போலீஸ் விசாரணை விசாரித்தார்கள். அவனை விட்டுவிடுங்கள் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டேன். நான் அவனை விட்டுவிட்டேன். எல்லாவற்றுக்கும் பிறகு வாழ்க்கை என்னை நிறுத்தி வைத்த இடம் அமுதாதான். அவளின் வலி, அவளின் துணிச்சல், அவளின் அமைதி, அவை எல்லாவற்றையும் வாழ்க்கை புதிதாக கற்றுக் கொடுத்தது. அவளை திருமணம் செய்து கொண்டேன். ஆரம்பத்தில் எங்கள் அம்மா மறுத்தாலும் ஒரு பெண்ணின் வலிமையை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை அவர்கள் விளக்கினார்கள். இன்று வரை அமுதா பேசினால் மட்டுமே, உடலுறவு எதுவும் இல்லை. அவளின் மனம் இன்னும் அந்த பழைய வலியிலிருந்து முழுமையாக வெளிவரவில்லை. அதனால்தான் காத்திருக்கின்றேன். ஒரு பெண்ணின் காயம் அதன் நேரத்தில் எடுத்துக்கொள்ளும். அவள் மாறுவாள் என்ற நம்பிக்கையுடன் அவளின் வலியை மதித்து அவளுடன் வாழ்கின்றேன். தொடர்ந்து உண்மை கதைகளை கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.